இந்த ஸ்பான்ற ஒரு விஷயம் நம்ம ஒருத்தரை சுட்டி காட்டுறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட இருக்கிற குறையும் சரி செய்தால் உண்மையாக நம்ம அதை பற்றி இன்னும் ரொம்ப நிறைய பேசுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் வந்துட்டு.
ஸ்பான்னு சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா ஹேர் ஸ்பா, அப்புறம் ஃபேஷியல் ஸ்பா அந்த மாதிரி மட்டும்தான் இருந்துச்சு. இது வந்து மசாஜ் சென்டர்களுக்கான ஸ்பா அப்படின்னு அழகு கலை இந்த பார்லர்களில் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் தொடங்கியது எப்போ அப்படின்னு நினைக்கிறீங்க மேம்?
இந்த பாடி ஸ்பான்றது வந்துட்டு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டி பார்லர்ன்ற இடத்துல இருக்காது. ஒரு 10 இயர்ஸ் பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எல்லாமே ஒரு 10க்கு 10 பார்லர்ஸ், அதிகப்படியான பார்லர்ஸ் இருக்கும். அதிகபட்சமாக ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட்டிலேருந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட் தான் பார்லர்ஸே இருந்தது. அவ்வளோதான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க வந்துட்டு. இன்னைக்கு அப்படி இல்லை. இது ஒரு மிகப்பெரிய வியாபாரத்துறையாக இன்னைக்கு பார்க்கப்படுது. இன்னைக்கு மிகப்பெரிய வியாபார விஷயமும் இங்கே நடக்குது. இன்னைக்கு டோட்டல் நம்ம வந்து சொல்லணும்னா வர்த்தக ரீதியாக இந்த அழகுக்கலை மூலியமாகவும் துறை மூலியமாகவும் நிறைய வந்துட்டு பார்த்தீங்கன்னா வியாபாரங்கள் நிறைய நடக்குது. எஸ்பெஷலி சொல்லணும்னா மேக்கப் ஐட்டம்ஸ் சொல்லலாம். ஸோ ஒரு ஒரு பியூட்டிஷியன்ஸ் கிட்டேயுமே வந்து பார்த்தீங்கன்னா.